கோவை விவசாய நிலங்களில் எண்ணெய் குழாய் பதிப்பதற்கு விவசாயிகள் எதிர்ப்பு. சூலூர் அருகே எண்ணெய் குழாய்க்கு இறுதி சடங்கு செய்தும் ஒப்பாரி வைத்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து கர்நாடக மாநிலம் தேவனஹள்ளி வரை 340 கிலோமீட்டர் தொலைவிற்கு எண்ணெய் குழாய் பதிக்கும் பணிகளை பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. இதில் கோவையிலிருந்து முத்தூர் வரை சுமார் 70 கிலோமீட்டர் தொலைவிற்கு விவசாய நிலங்கள் வழியாக எண்ணெய் குழாய் பதிக்கும் பணிக்கு எதிராக விவசாயிகள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த வாரமாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் வியாழனன்று கோவை சூலூர் அடுத்த காடம்பாடி கிராமத்தில் எண்ணெய் குழாய்களுக்கு இறுதி சடங்கு நடத்தி ஒப்பாரி வைத்து வினோதமான போராட்டத்தில் ஈடுபட்டனர். பெண் விவசாயிகள் எண்ணெய் குழாய்களுக்கு மலர் தூவி மண்ணை வீசி ஒப்பாரி வைத்து தங்கள் வேதனையை வெளிப்படுத்தினர். தமிழக அரசும் எண்ணெய் குழாய் நிறுவனமும் விவசாயிகளின் குரலை கேட்காமல் செயல்படுவதாக குற்றம் சாட்டினர். போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் விவசாயிகளை போலீசார் அப்புறப்படுத்தியதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பேட்டி தங்கராஜ், பாதிக்கப்பட்ட விவசாயி.
ஐயா ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயா, சொன்னீங்களே என்னாச்சு? விவசாய பூமியில பைப் லைன் போட மாட்டோன்னு புது திட்டத்தை அமல்படுத்த வேண்டாம்.
பூமர் இருக்கா?
புது பைப் லைன் திட்டத்தை மீட்போம், நில உரிமையை மீட்போம், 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 நில உரிமையை மீட்போம்.
நாங்கள் அங்கே வந்துடட்டுமா? அப்படியா? ஆ ஆ.
ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயா, உதவுங்கள் ஐயா, உதவுங்கள் ஐயா.
சரி வாங்க. சரி வந்துடுறேன்.
ஐயா சொன்னீங்களே என்னாச்சு? சொன்னீங்களே, சொன்னீங்களே
சரி நான் சரி, ஓகே
என்னாச்சு?
okay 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 okay.
சொன்னீங்களே வாக்குறுதி.
அழுங்க அழுங்க மடார்னு.
அல்ல ஒருத்த குரல்ல சொல்லுங்க.
இந்த அநியாயம் பண்ணாதீங்க, இந்த அநியாயம் பண்ணாதீங்க, எங்க வயித்தெரிச்சல கிளப்பாதீங்க. எங்க பூமியெல்லாம் ஏன் இந்த மாதிரி நாசம் பண்றீங்க?
ஏனுங்க சார், எங்க நிலத்துக்குள்ள வாரங்க எந்த அறிவிப்புமே இல்லாம உள்ள பூமி எல்லாம் அலாசுறீங்க. நாங்க விவசாய பூமியை விட்டு போட்டு எங்களுக்கு விவசாய நிலம் ஒண்ணுதான் மிச்சம், அதையும் பூரா நாசம் பண்ணீங்கன்னா என்னங்க சார் பண்றது? இது சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை தாசில்தார் எல்லாம் வருதுங்க, எங்களுக்கு வந்து பதில் சொல்லிட்டு வந்து இதெல்லாம் வந்து என்ன எங்களுக்கு என்ன அறிவிப்பு கொடுத்துருக்கிறீங்க? நிலத்துக்குள்ள வாரக்கு வருது தாசில்தார கலெக்டர் எல்லாம் வருது. உசுறு போனாலும் சரி நான் போக மாட்டோம், என்ன ஆயிட்டாலும் சரி. எனக்கு என்ன நியாயம்? சும்மா போட்டு அலாசுறீங்க, நிலத்துக்குள்ள போட்டு நாங்கள் ஆடுகணும், நாங்கெல்லாம் மனுஷனா தெரியலையா? என்னைக்கு சார் ஒரு அநியாயம்? யாருமே வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க.
சார் சார் இருகூர் நம்மளுக்கா சார்?
இல்லை எங்களுக்கெல்லாம் பானை எங்களுக்கு அட்டாக் வந்து உசுறு போயிட மாட்டேங்குது.
சார் இருகூர் நம்மளுக்கா சார்?
இது என்ன அநியாயம்? பேமெண்ட் எடுத்து போற தீய வச்சுட்டு போறாங்க. என்ன அநியாயம்?
हाँ என்ன எல்லாரும் क्यों खड़े हो? लोड नहीं करना है।
யோ, நான் மைக் ஸ்டாண்ட் ஐயா, கம்முனு ஐயா.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
வா வா, நான் தள்ளி உட்காருன்னா அப்புறம்.
ரெடியா? ரெடியா? இங்கே சூலூர் காடாம்படியிலிருந்து தங்கராஜ், பாதிக்கப்பட்ட விவசாயி. இந்த IDPL பைப்லைன்காரர் வந்து கடந்த 7 நாட்களாக நாங்கள் உண்ணாவிரதம் போராட்டம் அறவழியில் நடத்திகிட்டே இருக்கிறோம். அதையும் மீறி இரவு பகலாக தொடர்ச்சியாக வேலை நடத்திட்டு இருக்கிறாங்க. எங்கள் பூமி வந்து 50 சென்ட் 25 சென்டில் இருந்துன்னா அது ரெண்டாக கிராஸை தேங்காய் பண்ணு மாதிரி வெட்டி எடுத்துகிட்டு அவங்க கூட கொண்டு போயிடுறாங்க. எந்த அறிவிப்புமே இது வரைக்கும் இல்லை. நாங்கள் 7 நாளாக கேட்டுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இந்த சூலூர் வட்டாரத்தில் எங்களுக்கு எந்த விவசாயிக்குமே அவங்க வந்து தபாலோ லெட்டரோ எதுவுமே எங்களுக்கு வைக்கவே இல்லை.
இதை வன்மையாக கண்டிக்கிறோம். கடந்த 7 நாட்களாக தொடர்ச்சியாக உண்ணாவிரதம் போராட்டம் அறவழியில் நடத்திக்கிட்டே இருக்கிறோம். நான் மாவட்ட ஆட்சியரையும் சந்திச்சுட்டு வந்திருக்கிறோம். பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாரு. இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. நேற்று நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்கிட்டமும் எங்களுடைய போராட்ட குழுவின் சார்பாக மனு அழுத்திட்டு வந்திருக்கிறாங்க. மனு அழுத்தி கொடுத்துருக்குது. அதன் பேரில் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. ஆனால் இரவும் கூட பார்க்காம எங்களை தூங்கவும் கூட முடியாத அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 500-1000 பேர் வச்சுட்டு லைனில் நைட்டோட நைட்டாக பைப் லைன் போட்டு வர்றாங்க. இது ரொம்ப கண்டனத்துக்குரியது, வன்மையாக கண்டிக்கிறது. என்னது அரசுமே எங்களுக்கு சப்போர்ட் இல்லை, காவல்துறை சப்போர்ட் இல்லை. எப்படி விவசாயி இப்படி பாதிக்கப்பட்டு கிடக்கிறோம்? 50 சென்ட் இருந்ததுன்னா அது 10 சென்ட் கூட விற்க முடியாது. அந்த இடத்த எந்த நாதாரியும் கூட கேட்க முடியாது. அந்த அளவுக்கு கிராஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. சோளப்பயிர் பூரா நாசமாகி கிடக்குது, தென்னம்பயிர போச்சு. எப்படி எங்கள் நில யார் எங்களுக்கு பாதுகாப்பு? விவசாயின்னு இந்த அளவுக்கா? நாட்டில் கேட்டால் விவசாயி முதுகெலும்புங்கிறாங்க. முதுகெலும்பு முறிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. IDPL private corporate கம்பெனிக்காரனுக்கு தான் சப்போர்ட்டாக இருக்குது அரசு. இதில் உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சரும் மாண்புமிகு அமைச்சர் மாவட்ட ஆட்சியரெல்லாம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த பைப் லைனை உடனே நிறுத்தணும். நிறுத்தாவிட்டால் இது ஒன்று திருப்பூர் மாவட்டத்தில் அடுத்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் ஆயிரக்கணக்கான பேர் சேர்ந்து நடக்கும்.
இன்றைக்கி என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கண்ணா?
இன்றைக்கி நாங்கள் அறவழியில் இன்றைக்கி போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். எங்கள் உண்ணாவிரதம் இருக்கிற போராட்டம் நடக்குது.
ஓகேங்கண்ணா. நேற்று அமைச்சர் சந்தித்து பேசுனீங்க. அமைச்சர் என்ன வாக்குறுதி கொடுத்தாரு?
அவர் சென்னை போயிருக்கிறாரு. முதலமைச்சர் சந்தித்து பேச்சு ஒரு நாள் பேச்சுவார்த்தையை உங்களுக்கு தீர்வு காண்ற அளவுக்கு பேசுகிறேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாருங்க.
யார் மேலே அவங்க பெட்ரோலியம் கூட பேசுகிற மாதிரி சொல்லியிருக்காங்களா இல்லை அமைச்சர்?
இல்லை, அவர் வந்து முதலமைச்சர் சந்தித்து பேசிட்டு வந்துட்டு சொல்கிறேன்னு இருக்கிறாருங்க.